ஓம் நமோ நாராயணாய. மார்கழி ரெண்டு நல்லபடியாக வந்து தொடங்கியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாசலில் வண்ண கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். நீங்கள்லாம் வந்து நல்லபடியாக கோலம் போட்டிங்களா அப்படின்னு comment டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பூ வந்து வைக்க லேட் ஆகிடுச்சு. நான் காலையிலேயே வந்து கோலம் போட்டேன். ஆனால் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து பூ வச்சேன். சூரிய பகவானையும் அப்படியே வணங்கிட்டு இன்றைக்கி வந்து செவ்வந்தி பூ தான் வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு முடித்தோடனே விடிவெள்ளி வந்து பார்த்தேன். இந்த விடிவெள்ளிக்கிட்ட நம்ம வேண்டுறதெல்லாம் நடக்கும்னு சின்ன வயசில் எனக்கு யாரோ சொன்ன மாதிரி ஞாபகம். அதனால் இந்த விடிவெள்ளி எப்போ பார்த்தாலுமே நான் வந்து வேண்டிக்குவேன் ஏதாச்சும். உங்களுக்கு இந்த மாதிரி பழக்கம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு விடிவெள்ளி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி துளசி அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சரை மணிக்கெலாம் வந்து நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். நிலைவாசல்லையும் வந்து ரெண்டு தீபங்கள் வந்து ஏற்றியாச்சு. ஸோ நல்லபடியாக வந்து இன்றைக்கி அதே திரி தான், அதே விளக்கு தான். கோலம் மட்டும் நடுவில் மட்டும் தா பாதத்தை அழைச்சிட்டு தாமரை போட்டிருந்தேன். மற்றபடி நான் வந்து எதுவுமே மாற்றலை. நிலைவாசலுக்கு நேற்று வச்ச மஞ்சள் குங்குமம் தான் அப்படியே நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி துளசி அம்மாவுக்கு நேற்று பண்ண பூஜை மாதிரியே நான் பண்ணலை, விளக்கு மட்டும்தான் ஏற்றினேன். ஸோ நம்ம ரொம்ப விசேஷ நாட்கள், இந்த மாசப்பிறப்பு, வெள்ளிக்கிழமை, அந்த மாதிரி ஏகாதசி, அந்த மாதிரி சமயங்களில் நம்ம நல்லபடியாக வந்து நிறைய வந்து பூஜைகள் வந்து பண்ணலாம். இல்லை இது டெய்லியும் வந்து நம்ம ரொட்டீனாக வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றுறனால ஸோ டெய்லியுமே வந்து விளக்கு, எண்ணெய் இதெல்லாம் வந்து திரி இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அதிகமாக செலவாகும். அதனால் அதையும் வந்து உங்கள் பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. விளக்கு வந்து நிறைய பேர் வந்து பெரிய விளக்காக ஏற்றுவாங்க, சில பேர் சின்ன விளக்காக ஏற்றுவாங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கிட்டு எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து தீரணும்னு அவசியம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை குளிர வச்சுட்டு நாளைக்கு அதே திரி அதே எண்ணெயில் வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து குலதெய்வ விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு ஸ்பெஷலாக விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த விளக்கை வந்து நல்லபடியாக வந்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. துளசி மாடம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க துளசிக்கிட்ட ஒரு விளக்கை வந்து ஏற்றிருங்க. நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் கார்த்திகை மாதத்தில் சொல்லியிருப்பேன், அண்ணாமலையார் தீபம் ஏற்றும் போது நமக்கு காற்று, மழை, வெள்ளம் இந்த மாதிரி நாட்களில் தான் வந்து இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வருது. விளக்கும் வந்து எரிய மாட்டேங்குது. ஆனாலும் வந்து அந்த காற்று அந்த பஞ்ச பூதங்களையும் எதிர்த்து நம்ம வந்து அந்த விளக்கை வந்து எப்படி அண்ணாமலையார் ஜோதி வந்து நமக்கு வந்து எரியுதோ அதே மாதிரி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய இன்பங்கள் துன்பங்கள் மாறி மாறி வந்தாலும் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிளாக ஒரு மனநிலையோடு இருந்து அதை வந்து எப்படி வந்து கையாளணுமோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஆன்மீகத்து மூலமாக தான் நமக்கு அந்த பக்குவம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த குளூரில் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறதே பெரிய விஷயம். இதே வந்து நம்ம சித்திரை மாதம், வைகாசி இந்த மாதிரி சமயங்களை செய்ய சொன்னால் கூட செஞ்சிடலாம். ஆனால் இந்த மார்கழி குளிரில், அதுவும் ஊட்டியில் அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துருச்சு. அங்கே இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்றவங்க தான். எப்படியா இருந்தாலும் எந்திரிச்சு நிறைய பேர் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய தான் போகிறாங்க. ஸோ நம்ம comfort zone, அதாவது நம்ம சௌகரியமாக இருக்கிற ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வந்து நம்மளால் முடியாத விஷயங்களையும் முடிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம்தான் இந்த மார்கழி மாதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு comment டில் சொல்லுங்கள்.
நம்ம டெய்லி அந்த குளிரில் தலை குளிச்சுட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதோட வீட்டு வேலைகளையும் வந்து பெண்கள் வந்து பார்க்கணும். குழந்தைங்களையும் வீட்டுக்காரரையும் வந்து வேலைக்கு அனுப்பணும். பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு கிளம்பணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேலஞ்சோடு நம்ம வந்து திருப்பாவை பாசுரம் படிக்கணும், திருவெம்பாவை பாசுரம் படிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம அட் அ டைமில் நம்ம செய்யறதுக்கான அந்த கெப்பாசிட்டியை ஆண்டவன் வந்து நம்ம கொடுக்கறதுக்காக தான் இந்த மார்கழி மாதத்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா தை மாதம் பிறக்கும்போது நமக்கு நல்ல வழிகள் வந்து நல்லபடியாக பிறக்கும். ஸோ நம்மளோட comfort zone நம்ம வெளியே வரும்போது ரிஸ்க் நம்ம எடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய சக்ஸஸ் வந்து உண்டாகும் அப்படிங்கிறத இந்த மார்கழி ரெண்டில் நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நடப்பதெல்லாம் நமச்சிவாயன் செயல் அப்படின்னு நினைங்க. ஏன்னா இன்றைக்கி பிரதோஷம். ஓம் நமோ நாராயணாயங்க மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி.